சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, கேஸ் சிலிண்டர் பயன்படுத்துவோருக்கு மிகவும் முக்கியமான ஒரு மகிழ்ச்சி அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதாவது நீங்கள் பாரத் கேஸாக இருக்கட்டும், இந்தியன் கேஸா இல்லைனா ஹெச்பி கேஸ், இந்த மாதிரி எந்த கேஸ் வச்சுருந்தாலுமே சரி, அனைவருக்குமே பொருந்தக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான அறிவிப்பை தான் வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போயிடுங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கேஸ் அப்படின்னு எடுத்தோம்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் அன்றாட வாழ்க்கையில் அனைவராலும் யூஸ் பண்ணப்பட்டு வந்துட்டுருக்கு. கேஸ் சிலிண்டர்களே இரண்டு வகையான கேஸ் சிலிண்டர்கள் இருக்குது. அதாவது உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டத்தின் மூலமாக இயங்கக்கூடிய கேஸ் சிலிண்டர், இன்னொன்று நாம் நார்மலாக வாங்கக்கூடிய கேஸ் சிலிண்டர். இந்த உஜ்வாலா திட்டத்தில்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு இலவசமாக கேஸ் சிலிண்டர் இணைப்பு அப்படின்றது கிடைக்கும். நார்மலாக நாம் வாங்கக்கூடிய டைப்பில் ஒரு கேஸ் சிலிண்டர் அப்படின்றது கிடைக்கும். இந்த உஜ்வாலா திட்டத்தில் நமக்கு மாதத்திற்கு வெறும் நீங்கள் 500 ரூபா பே பண்ணிங்கனாவே போதுமானது. ஈஸியாக கேஸ் சிலிண்டர் அப்படின்றது பெற்றுக்க முடியும். ஸோ இந்த கேஸ் சிலிண்டரை எப்படி வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, தனியாக வீடியோ போடுறேன். இப்போது நம்ம நார்மலாக கேஸ் சிலிண்டர் வாங்கினாலும் சரி, இந்த திட்டத்தின் மூலமாக கேஸ் சிலிண்டர் வாங்கினாலும் சரி, அனைவருக்குமே மானியம் அப்படிங்கிறது ஒன்று மாதம் மாதம் வந்துட்டுருக்கோம். அது கிட்டத்தட்ட 30 ரூபால இருந்து 300 ரூபா வரையும் நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அந்த மானியம் அப்படின்றது அனுப்பப்படும். ஒவ்வொரு பிரிவினரை சேர்ந்த மக்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான மானிய தொகை அப்படின்றது வழங்கப்பட்டு வந்துட்டுருக்கு. அவங்களோட சேலரி இன்கம்மை பொறுத்து தான் அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்க்கு இந்த கேஸ் சிலிண்டரோட மானியம் அப்படின்றது கிடைச்சிட்டு வந்துட்டு இருக்கு. நிறைய மக்களோட கேள்வி என்னன்னா, எங்களுக்கு மானியம் வருதா இல்லையா அப்படிங்கிறதே தெரியல, எவ்வளோ மானியம் எங்களுக்கு வருது அப்படின்ற மாதிரி எந்த தகவலுமே எங்களுக்கு தெரியறதில்ல அப்படின்றவங்களுக்கு தான் ஒரு சூப்பரான அறிவிப்பை இப்போ வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஆன்லைன் மூலமாக நீங்கள் ஈஸியாக வீட்டில் இருந்தே உங்களுக்கு மானியம் கிடைக்குதா இல்லையா அப்படின்றத பார்த்துடலாம். உங்களோட பேங்க் அக்கௌண்ட்க்கு வரவு வைக்கப்படுதா அப்படின்றதையும் பார்த்துடலாம். எவ்வளோ அமௌண்ட் அப்படின்றது நம்மளோட கேஸ் சிலிண்டர் வாங்குறது மூலமாக நமக்கு கிடைக்குது அப்படின்ற தகவல் அனைத்தையுமே நீங்களே பார்த்துக்கிற மாதிரி தான் இப்போ ஒரு சூப்பரான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம எப்படி வீட்டில் இருந்தே ஈஸியாக அதை நம்ம பார்க்குறது அப்படின்றத பார்த்துடலாம். இது அனைத்து வகையான கேஸ் சிலிண்டர்களுக்கும் பொருந்தும். அதாவது இந்தியன், பாரத், ஹெச்பி கேஸ் இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அனைத்துக்குமே இதை வந்து ஈஸியாக நீங்கள் பார்த்துக்க முடியும். இன்றைக்கு நிலையில் எல்லாருமே ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்றது யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதில் க்ரோமில் https://www.
mylpg.in இந்த வெப்சைட்குள்ளார போயிடுங்க. அதுக்குள்ளே போனதுமே உங்களோட ரைட் சைடில் நீங்கள் என்ன கேஸ் சிலிண்டர் வாங்குறீங்களோ அந்த படம் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ள நுழையிற மாதிரி இருக்கும். இப்போ சைன் இன் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் காமிக்கும். நீங்கள் ஆல்ரெடி வந்து லாகின் கஸ்டமர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா சைன்இன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட அடையாள விவரங்களை கொடுத்து பாஸ்வேர்ட் செட் பண்ணி உள்ளே நுழைஞ்சுக்கோங்க. உள்ளே நுழைஞ்சதும் உங்களோட மொபைல் நம்பர் கேட்கும். அதை கொடுத்ததும் உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேயோட இடதுபுறம், அதாவது லெஃப்ட் சைடில் வந்து நிறைய வந்து வியூ சிலிண்டர் புக்கிங் ஹிஸ்ட்ரி இல்லைனா சப்சிடி டிரான்ஸ்ஃபர்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு மிகப்பெரிய நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து வாங்குனீங்க பார்த்தீங்களா, அதோட டீட்டெயில் எல்லாமே காமிக்கும். அதில் நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும் எப்போ நீங்கள் கேஸ் சிலிண்டர் வாங்குனீங்க, எந்த டைமுக்கு வாங்கியிருக்கீங்க அண்ட் எவ்வளோ வந்து உங்களுக்கு மானியம் அப்படின்றது பெற்றிருக்கீங்க, உங்களோட பேங்க் அக்கௌண்ட்க்கு வரவு வைக்கப்பட்டிருக்கா இல்லையா அப்படின்ற முழு விவரத்தையும் நீங்கள் அங்கே பார்த்துக்க முடியும். இன்கேஸ் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்க்கு அந்த மானியம் அப்படின்றது வரவு வைக்கப்படல அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்க கேஸ் சிலிண்டர் நிறுவனத்துக்கு போயிட்டு கட்டாயமாக கேட்டு நீங்கள் உங்களோட மானியத்தை பெற்றுக்க முடியும். கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் சார்ந்த அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.